இதுக்கு வந்து மீந்து போன வடை இருந்துச்சுன்னா
இது வந்து இடியாப்ப உப்புமாக்காக, இது வந்து வடைக்கறிக்காக.
கரியா.
இடியாப்ப சோறுக்காக இது மாதிரி இடியாப்பத்தை எங்கள் நாத்தனார் வந்து அழகாக
கை வைக்காத குடிக்கிறியா?
அதுக்கப்புறம் நம்ம வடையை வந்து இந்த மாதிரி நுணுக்கி வச்சு, இது வந்து வடைக்கறிக்காக வதக்கிறது. கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போடு. நிகாமா கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சுன்னு வாடா. இது வந்து நிகாமா அப்படியே நுனியில் உடச்சுன்னு வாடா. இப்போ எங்கள் பாப்பா போய் கருவேப்பிலை பறிச்சுன்னு வரப்போது நாங்கள் இதுக்கெல்லாம் போடுவோம்.
ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க.
கூத்தாநல்லூரில் இது ஃபேமஸா நீ சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது. இது கூத்தாநல்லூரில் ஃபேமஸான எங்களுக்கு தெரியாது.
எங்கள் மாமி
ஆனால் எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் இடியாப்பம் மீந்தாலும் இந்த மாதிரி உதுத்து கிண்டிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அது வந்து ஸ்வீட் போட்டும் கிண்டிக்கலாம், இந்த மாதிரியும் கிண்டிக்கலாம்.
இல்லைங்க, எங்கள் மாமியார்
உங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்களா? ஆனால் எங்கள் பாப்பா எவ்வளோ தாராளமாக இத்தனி கொத்து பறிச்சு வந்திருக்கு பாருங்க.
எங்கள் மாமி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி எப்பயாச்சும் இந்த மாதிரி மீந்துச்சுன்னா செய்ய, எங்கள் ஊரில் எங்கள் வீட்டிலலாம் செய்வோம்.
எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சுக்க வேண்டியதுதான். செஞ்சு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா பிள்ளைங்க சாப்பிட்றோம். அப்படியே வச்சுருந்தா வீணாக தானே போகும். எப்படி தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் எல்லாமே செஞ்சு சாப்பிடுவோம் தான். ஆனால் நம்ம வீட்டில் கும்பலாக அக்கா தங்கச்சி அண்ணன் பொண்டாட்டி அப்பா அம்மா அவங்க கூட இருந்து நம்ம இந்த மாதிரி லீவில் சாப்பிடும்போது பிள்ளைங்க கூடலாம் இருக்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கை வைக்கினே வந்து இட்லி உப்புமா.
அந்த சந்தோஷமே தனி தான். இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் ரொம்ப அதெல்லாம் மிஸ் பண்ணுது. எல்லாம் ஃபோனு ஃபோனு ஃபோனுன்னு பேசுறதில்ல, ஜாலியாக விளாட்றதில்ல, எல்லாம் ஃபோன்லேயே தான் வாழுதுங்க. இப்போ நாங்களாம் வந்திருக்கனால எங்கள் அண்ணன் பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்களாம் ஜாலியாக எங்கள் கூட இருக்குதுங்க.
கேமரா ஓடுது.
அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுற வேண்டியதுதான். லெமன் சேமியா மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
எண்ணெய் அடிக்கிறதுக்காக நம்ம சிக்கன் எண்ணெய் அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
சிக்கன் இப்போ மேகி மசாலா போடுறீங்களா?
சிக்கன் மேகி மசாலா கொஞ்சம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அன்ஹெல்தி தான்.
மேகி மசாலா போட்டால் நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும்.
கொஞ்சம் பசங்களுக்கு கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுங்க எப்பயாச்சும்.
மேகி மசாலா போட்டாச்சு. போட்டால் அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மாற்றமாக. ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிடும்போது ஜாலியாக சந்தோஷமாக சாப்பிட்றலாம். இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நம்ம தனியாக செஞ்சு சாப்பிடும்போது தான் போர் அடிக்கும்.
ஆனால் இது நிறைய சந்தகம்னு சொல்லுவாங்க.
ஆ சந்தனமா சந்தகமா?
சந்தகம் சந்தகம்.
இப்போ தான் நான் இது கேள்விப்படுறேன்.
ஆமாம், இந்த மாதிரி சொல்லுவாங்க.
நீங்கள் சந்தகம்னு இது சொல்லி கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட்டில் எழுதுங்க. எங்கள் மச்சி தான் சொல்கிறாங்க அது சந்தகம்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இடியாப்ப சோறுன்னு தான் சொல்லுவோம் இதை. அதுக்குள்ளே நம்மளுடைய வடைக்கறிக்காக வதக்கின்னு இருக்கோம்.
உங்க இதுக்கு வந்து நல்லா.
இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. வடைக்கறி ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் செய்வீங்க தெரிஞ்சிருக்கும். நானும் என்னுடைய சேனல்லையும் போட்டிருக்கேன் எப்படி செய்யறதுன்னு.
கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். வத்தால் மாதிரி இருக்கும்.
நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வடையை போட்டுருங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா,
கரம் மசாலா, மிளகாத்தூள்,
லைட்டாக மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அந்த மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு டிஷ்க்காக ரெடி பண்ணி காலையில் சுட்ட இட்லி வந்து மீந்துருச்சு. அது எல்லாத்தையும் போட்டு இட்லி உப்புமா செய்ய போகிறோம். இடியாப்பம், இட்லி, வடை இதெல்லாம் உதுத்து கொடுக்கறதுக்கே நாங்கள் ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருக்கோம். அவங்க கரெக்டாக சேரில் உட்காந்து எங்களுக்கு அதெல்லாம் உதுத்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், உண்மையிலே டிஷ்லாம் கொஞ்சம் மீந்த பொருளை வச்சு செஞ்சாலும் அது உண்மையிலே ரசித்து சூப்பராக நல்லா கிண்டுங்க. இது எல்லாமே உண்மையிலே சொல்கிற ஒரு ஜாலியாக சந்தோஷமாக ஃபன்னாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வடையை போட்டு நல்லா கிண்டுங்க. நல்லா கிண்டுங்க.
கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்க வேண்டியதுதான்.
வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும்.
ம் ஆமாம், லைக்
கருவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாமா? நல்லா கிண்டிக்கோங்க. இடியாப்ப சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஒரு 2 நிமிஷம் வேலை தான்.
அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு.
ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர். அடுத்ததாக வந்து இட்லி உப்புமாக்காக ரெடி பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இது சூரிய வம்ச இட்லி உப்புமாவா சப்னா இட்லி உப்புமாவா சொல்லுங்க. சூரிய வம்ச இட்லி உப்புமா தானா?
இது ஓகே, திக்காக.
வடைக்கறி ரெடி ஆயிடுச்சு. ஓகே டன்.
லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கோங்க, அந்த வாசனை நல்லாயிருக்கும்.
Okay done. இந்த ஊறுகாய் மிளகா நாங்கள் போன வாட்டி வந்தப்போ போட்டது, எங்கள் வீட்டு செடியிலே காய்ச்ச மிளகா வச்சு. இதில் வந்து ஊறுகாய் மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க.
ஊறுகாய் மிளகா போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு கடலப்பயிர் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கணும். அதுக்கப்புறமா ஊறுகாய் மிளகாவை போடுங்க. இருட்டாக இருந்தாலும் நாங்கள்லாம் கருவேப்பிலை பிச்சு போடாமல் உப்புமா செய்ய முடியாதுல்ல. ஜாலியாக உட்காந்து நாங்கள் இங்கே தான் பேசிகிட்டு இருக்கோம். பலாப்பழம் பாருங்கள். ஊறுகாய் மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. வெங்காயம் போடுங்களா வச்சதில்?
வெங்காயம் போடணும் கொஞ்சம். ஊறுகாய் மிளகா நல்லா இதுவாகும்.
கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
அழகாக போட்டு அழகாக நல்லா கரெக்டாக வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போடுறாங்க.
சாமி வேணாம், உப்பு.
லைட்டாக போட்டு போதும், ரொம்ப மஞ்சள் ஆகும். நல்லா கிண்டிட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா வதங்கணுமா?
ஆ, இல்லை இல்லை, கொஞ்சம் நம்ம இதுவாக லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது.
இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். இங்கே பாருங்கள், கிச்சன் அழகாக அதெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க கபோர்ட்ஸு.
ஒதுக்கி திரும்பி வந்துட்டு வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் உதுத்து வச்சுருக்க இட்லியை கொட்ட வேண்டியதுதான். கொட்டிட்டு நல்லா கிண்டணும்.